வணக்கம். இன்னைக்கு நாம செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ உலகத்துல நடக்கிற ஒரு பெரிய போட்டியை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
இது வந்து வெறும் டெக்னாலஜி போட்டி மட்டும் இல்ல.
நிச்சயமா இல்ல. அதை உருவாக்குற அந்த திறமையான ஆட்கள், அவங்கள பற்றிய போட்டியும் தான் இது. Meta நிறுவனம் இருக்கே, அவங்க OpenAI ல இருக்கிற டாப் இன்ஜினியர்ஸை இழுக்க முயற்சி பண்றாங்க.
அதே நேரத்துல OpenAI என்ன பண்ணுதுன்னா,
அவங்க ஒரு புதுவிதமான கொஞ்சம் மர்மமான ஒரு கருவியை உருவாக்கிட்டு இருக்காங்களாம்.
சோ இந்த ரிப்போர்ட்ஸ் வச்சு இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்ன, இதோட அர்த்தம் என்னன்னு நாம இப்ப கொஞ்சம் விரிவா அலசலாம். இது உண்மையிலேயே ஏஐயோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டி மாதிரி தெரியுது. ரெண்டு வித்தியாசமான வழிகளை பாக்குறோம் அங்க.
ஒன்னு வந்து Meta, அவங்க பணம், ரிசோர்ஸ் இதெல்லாம் வச்சு திறமைகளை அள்ள பாக்குறாங்க.
இன்னொன்னு OpenAI, அவங்க ஒரு புது டெக்னாலஜிய ரொம்ப ரகசியமா உருவாக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த ரெண்டு கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல Meta சைடு போவோம். OpenAI சிஇஓ Sam Altman சொல்றாரு, Meta அவங்க இன்ஜினியர்ஸ்க்கு நூறு மில்லியன் டாலர் வரைக்கும் சைனிங் போனஸ் கொடுக்க ரெடியா இருக்காங்களாம். எந்த அளவுக்கு தீவிரமா இருக்காங்கன்னு இது காட்டுது இல்லையா? அது மட்டும் இல்ல, Scale AI ன்னு ஒரு கம்பெனில fourteen point three billion dollar invest பண்ணிருக்காங்க.
ஆஹா,
அதோட சிஇஓ அலெக்சாண்டர் வாங் தங்களோட சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ப்ராஜெக்டுக்கு தலைவரா நியமிச்சிருக்காங்க.
அதாவது மனுஷனோட அறிவையே மிஞ்சுற ஒரு ஏஐ.
அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு. அப்புறம் கூகுள் டீப் மைண்ட்ல இருந்து ஜாக் ரே மாதிரி பெரிய ஆட்களும் Meta ல சேர்ந்திருக்காங்கன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
இங்க நம்ம கவனிக்க வேண்டியது, Meta ஏன் இவ்ளோ வேகமா இவ்ளோ தீவிரமா செயல்படுறாங்கன்னு.
ஆமா, ஏன்?
அவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஏஐ டீமை உருவாக்கி OpenAI, Google deep mind மாதிரி போட்டியாளர்களை எப்படியாவது முந்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இதே ரிப்போர்ட்ல ஆல்ட்மேனோட பார்வையும் சொல்லிருக்காங்க பாருங்க. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, Meta வந்து புதுசா எதையும் கண்டுபிடிக்கிறதுல அவ்வளோ ஒன்னும் பெரிய கம்பெனி இல்ல. பணத்தை விட ஒரு குறிக்கோளும் அந்த கம்பெனியோட கல்ச்சரும் தான் OpenAI ஊழியர்களுக்கு முக்கியம்னு அவர் சொல்றாரு. அதனால இதுவரைக்கும் பெரிய ஆட்கள் யாரும் போகலன்னு குறிப்பிடுறார்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ ஒரு குறிக்கோள் வந்து பணத்தை ஜெயிக்குமா? அதுவும் நூறு மில்லியன் டாலருங்கிறது சும்மா இல்லையே.
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
அந்த கல்ச்சர் மட்டுமே போதுமா திறமையானவங்களை தக்க வைக்க?
ஆல்ட்மேன் அப்படி நம்புறதா அந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஆனா நிஜத்துல என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப அடுத்த பக்கம் போவோம்.
OpenAI பக்கம் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்க வந்து ஆப்பிளோட முன்னாள் டிசைன் குரு இருக்காரு ஜோனி ஐவ், அவரோட சேர்ந்து கையிலயோ இல்ல உடல்லயோ அணியக்கூடிய ஒரு புது ஏஐ டிவைஸ ரகசியமா உருவாக்கிட்டு வராங்களாம்.
அணியக்கூடிய ஏஐ சாதனமா? வேரபிள்?
இதுக்காக ஐ ஓன்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை ஆறரைக்கு பில்லியன் டாலருக்கு வாங்கியிருக்காங்கன்னு தகவல்.
ஓகே, அது எப்படி இருக்குன்னு ஏதாவது சொல்றாங்களா?
இந்த ரிப்போர்ட் படி அது ரொம்ப சின்னதா இருக்குமா, ஸ்கிரீன் எதுவும் இல்லாம. ஆனா உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு அதுவால புரிஞ்சுக்க முடியுமா.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அதாவது போன் ஸ்கிரீனே பார்க்காம.
ஆமா, அந்த மாதிரி ஒரு ஐடியா. அதுதான் நோக்கம்னு சொல்றாங்க, நம்மள ஸ்கிரீன்ல இருந்து விடுவிக்கிறது. ஆனா இதுல சில சவால்களும் இருக்கு, விமர்சனங்களும் வருது. முக்கியமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த ஹியூமேன் ஏஐ பின் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இதுவும் தோல்வி அடையுமான்னு சிலர் கேக்குறாங்க.
சரி.
வேற என்ன கவலைகள்?
இன்னொன்னு வந்து பிரைவசி பத்தின கவலை. இது நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரெக்கார்ட் பண்ணுமா, அந்த மாதிரி ஒரு பயம். பிளாக் மிரர் சீரிஸ் மாதிரி ஆயிடுமோன்னு.
அது ஒரு முக்கியமான கவலை தான்.
அப்புறம் டெக்னிக்கல் பிரச்சனைகள், சாதனம் சூடாகிறது, பேட்டரி லைஃப் எப்படி இருக்கும், நம்ம டேட்டா பாதுகாப்பு, இதெல்லாம் பெரிய கேள்விகள்.
ஆல்ட்மேன் இத புரட்சிகரமானதுன்னு சொன்னாலும் சிலர் இத பயங்கரமானதுன்னு பாக்கறதா ரிப்போர்ட் சொல்லுது.
இந்த ரிப்போர்ட்ஸ் காட்டுற மொத்த சித்திரம் என்னன்னா, ஏஐ உலகத்துல ரெண்டு பெரிய சக்திகள், Meta, OpenAI, ரெண்டும் வேற வேற பாதையில போறாங்க.
Meta பணத்தை வச்சு திறமைகளை வாங்க பாக்குது. OpenAI அடுத்த கட்ட டெக்னாலஜி, ஒரு புதுவிதமான சாதனத்தை ரகசியமா உருவாக்குது.
இது ஒரு பயங்கரமான போட்டி மாதிரி தெரியுது.
நிச்சயமா. இது வெறும் ரெண்டு கம்பெனிக்கு நடுவுல நடக்கிற போட்டி மட்டும் இல்ல. இது எதிர்காலத்துல நீங்க, நாம எல்லாரும் ஏஐயோட எப்படி பேச போறோம், எப்படி பயன்படுத்த போறோங்கிறதையே மாத்தலாம்.
ஆமா, அது உண்மைதான்.
இந்த ஏஐ ரேஸ் வந்து ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த ரிப்போர்ட் கடைசியா நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது.
என்ன கேள்வி?
இவ்ளோ வேகமான மாற்றங்களுக்கு நம்ம தயாரா இருக்கோமா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.